ஹாய் மக்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம நைட் விலாக் ஆரம்பிச்சாச்சு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் ஒண்டியே தான் போயிட்டுருந்தேன், அதாவது சிங்கிளாக போயிட்டுருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு மூணு பேர் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நைட் விலாக் போகலாம், ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு இது விலாக் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி நாங்கள் வண்டியில் ஏறி கிளம்பியாச்சு. அதே பார்த்தீங்கன்னா இப்போ தான் நம்ம சேனல், அதாவது நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. உங்க தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் நம்ம சேனலை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அதே பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு மூணு விஷயங்கள், அதாவது இம்பார்ட்டான ஒரு மூணு விஷயங்கள் சொல்ல போகிறேன். தயவுசெய்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க, முழுசாக பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்ல வரணும்னு உங்களுக்கு புரியும். அதுவும் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு முக்கியமானு சொல்கிறேன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு டேஞ்சரான ஒரு ரோடு பகுதி. அடுத்து நெக்ஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா இந்த ஹைவேயில் அது வந்து நைட்டு நைட் டைமில் வந்து இந்த இந்த ரெட் லைட் ஏரியா வந்து நடக்குதா அப்படிங்கிறது இன்னொன்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மோசமான ஒரு ஃபுட்டா அப்படின்னு இல்லை ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபுட்டா அப்படிங்கிறது இந்த விழாக்களுடைய மூணு விஷயம் மட்டும்தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வண்டி எக்கச்சக்கமான வண்டி பார்த்தீங்கன்னா இந்த ஹைவேஸில் பாஸ் ஆகிட்டு இருந்தது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எங்கள் ஃப்ரெண்டை ஒருத்தன் பார்த்தீங்கன்னா வண்டி சும்மா தாறு மாறாக ஓடிட்டு இருந்தான். அந்த அளவுக்கு சரியான ஸ்பீடு, பயங்கர ஸ்பீடுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு என்ஜாய் பண்ணி நாங்கள் போயிட்டுருந்தோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் பார்த்தீங்கன்னா அந்த ரோட்டோரம் பார்த்தீங்கன்னா நாங்களே இந்த கொஞ்சம் ஒட்டி தான் போயிட்டு இருந்தோம். ஏன்னா அந்த அளவுக்கு கொஞ்சம் ஏன்னா எதிர்பார்த்து சொல்கிறது பின்னாடி வர வண்டிகள்லாம் எங்களுக்கு கொஞ்சம் இதாக இருந்தது, பயமாக இருந்தது. ஏன்னா அவங்க வர நைட் டைமில் வந்து கொஞ்சம் கார் ஆகட்டும் லாரி ஆகட்டும் சும்மா தாறுமாறாக ஓட்டு வந்தாங்க. அதே மாதிரி அவங்க தான் அப்படி ஓட்டுறாங்கன்னா என் ஃப்ரெண்டு அந்த மாதிரி ஒட்ட வழி அவனும் தாறுமாறாக ஓட்டுறான். சும்மா வண்டி பார்த்தீங்கன்னா இந்த முள் சும்மா எண்பது தொண்ணூறில் போயிட்டுருக்கு. அதாவது கண்ணில் தண்ணி வந்தால் தான் மிச்சம். ஏன்னா அப்போதான் சொல்கிறது வெங்காயம் இருக்க தான் தண்ணி வந்துட்டுருக்கோம். ஆனால் வண்டியில் போகும்போது எந்த அளவுக்கு தண்ணி வருதுன்னா பாருங்கள், எந்த அளவுக்கு ஓட்டு ஓட்டு ஓட்டுறான்னு பாருங்கள். அதாவது சாதாரண இந்த வண்டிக்கே, அதாவது ஒரு ஸ்ப்ளெண்டர் வண்டிக்கே இந்த கொடுமைனா இன்னும் கேடிஎம்மு அந்த ஆர்எம் ஃபைவ் அப்புறம் அந்த பல்சர் எல்லாம் கிடச்சிச்சின்னா அவ்வளோதாங்க, வண்டி செத்துருங்க. இதே இந்த இந்த வண்டியே சும்மா அழுதுட்டு போச்சு, அந்த அளவுக்கு தாறுமாறாக ஓட்டிகிட்டு இருந்தான். இது மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த மெயினான ஒரு இம்பார்ட்டான, அதாவது அந்த ரோடு நம்ம ஃபஸ்ட்டு வர போகிறோம், சந்திக்க போகிறோம். அந்த டேஞ்சரான ரோடு தான் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இங்கே வந்து அந்த மக்கள் வந்து கடக்கிறதுக்கு அந்த ரோடு வந்து கடக்கிறதுக்கு ரொம்ப ஒரு பயப்படுறாங்க. ஒரு அச்சமான ஒரு ரோடு சொல்லலாம். அதாவது நிறையா இங்கே ஒரு விபத்து பகுதியும் நல்லா சொல்கிறது பகலையும் சரி நைட்லேயும் சரி ஒரு டேஞ்சரான ரோடு சொல்லலாம். ஆனால் இந்த இது வந்து யாரும் வந்து சரி இந்த நெடுஞ்சாலைத்துறையும் சரி பெருசாக அதை வந்து கண்டுகொள்ள மாட்டேங்கிறாங்க. ஏன்னா ஆக்சிடென்ட் நிறைய இடத்துல ஆகிட்டு இருக்கு, அதெல்லாம் மேம்பாலம் போடுறாங்க. ஆனால் பட் எங்கே ஒரு முக்கியமான இடத்துல ஆகுதோ அந்த இடத்துல வந்து தவிர்த்துடுறாங்க. ஆனால் இந்த இடம் வந்து பயங்கர டேஞ்சர் சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு மோசமான சொ இது ரோடுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு பார்க்கும்போது எனக்கே கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. ஏன்னா அந்த பொதுமக்கள் கிராஸ் பண்ணும்போதும் சரி, எது எதிர்த்தாப்புல ஆப்போசிட்லேயும் சரி, எதிர்த்தாப்புல வண்டி வரதும் சரி, பார்க்கும்போது நமக்கே வந்து பயமாக இருக்குது. ஏன்னா அவங்க ஃபேமிலியெல்லாம் விட்டுட்டு ஒரு வெளியே ஒரு ட்ரி சொல்கிறது வெளியே ஒரு ட்ரிப்புக்கோ அல்லது ஏதோ கடைக்கோ வராங்கன்னா, ஆனால் கண்டிப்பாக அந்த மாதிரி ரோடெலாம் கிராஸ் பண்ணும்போது கொஞ்சம் பயமாக தான் நாங்கள் இருக்க தாங்க செய்யும். பார்த்தீங்கன்னா நம்ம அந்த இது கரெக்டாக நெருங்கியாச்சு. இங்கே பாருங்க அந்த லாரி நிற்கிதுங்களா, அந்த லாரிக்கு கொஞ்சம் ஒரு முன்னாடி ஒரு ஒரு அஞ்சு ரெண்டு அடி மூணு அடி டிஃப்ரெண்ட்டில் தான் நம்ம அந்த டேஞ்சரான ஒரு சந்திப்பை சந்திக்க போகிறோம். அதை பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பேர் கப்புள்ஸ் போயிட்டுருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இதில் தான் ஒரு அச்சத்தோடு தான் போயிட்டுருந்தாங்க. ஆனால் பட் இந்த ஓரத்தில் போகும்போதும் சரி, அதாவது ரொம்ப அந்த இந்த ரோடு வந்து டவுனாக இருந்தும் சரி, ஆனால் டூ வீலர்கள்லாம் இங்கே தாங்க மக்களை இங்கே பாருங்கள், இந்த ரோடு தான். அதாவது இங்கே கிராஸ் பண்ணும்போது பார்த்தா தெரியுங்களா, ஒரு டூ வீலர் வந்து கிராஸ் ஆச்சு, உடனே ஒரு லாரி வந்து பாஸ் ஆகுது. அட் அண்ட் டைம், அதாவது ஒரு வண்டி இப்படி குறுக்க போனால் அட் அண்ட் செகண்டில் வந்து இங்கே வண்டி சல்லு சல்லுன்னு போயிட்டுருக்கு. அதே மாதிரினா ஆப்போசிட்லேயும் நிறையா வண்டி வந்துட்டுருக்கு. ஆனால் இந்த ரோடு தான் பெருசாக வந்து நெடுஞ்சாலைத்துறைகள் வந்து பெருசாக வந்து கண்டுக்கிறதும் கிடையாது. ஏன்னா இங்கே வந்து மக்கள் வந்து இந்த ரோடை கிராஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப அவதிப்படுறாங்க. அதான் சொல்கிறது, ரொம்ப டேஞ்சரான ரோடு சொல்லலாம் அந்த அளவுக்கு. ஏன்னா ஒரு வண்டி திடீர்னு நம்ம ஒரு அர்ஜென்ட்டு ஒரு எமர்ஜென்சி இங்கே வந்து ரோடு கிராஸ் பண்ணோன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த கிராஸ் பண்ணுறதுக்கு இல்லைன்னா பத்து நிமிஷம் இல்லை, கால் மணி நேரம் அரை மணி நேரம் அந்த இங்கே ஆகிட்டுருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், எக்கச்சக்கமான வண்டி நம்ம ஒரு நிமிஷத்துக்குள்ளே அந்த வண்டி பாஸ் ஆகிறத பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆள் நடமாட இங்கே கிராஸ் பண்ணி வரத்துக்கும் ரொம்ப ஒரு டேஞ்சரு. அதாவது எதிர்த்தாப்புல வர வண்டியும் கொஞ்சம் ஸ்லோவாக வர்றது கிடையாது, சரியான ஸ்பீடு தான் வந்துட்டு இருக்காங்க. அதாவது நிறைய அந்த பக்கம் குறுக்கா வந்து அந்த போலீஸ்கார் வந்து பார்த்திங்கன்னா அந்த கம்பிலாம் இதெல்லாம் வச்சுருப்பாங்க. அதை வச்சிருந்தாலையும் அந்த கண்ட்ரோல் மீறி கூட அவங்க ஸ்பீடாக வந்துட்டு இருக்காங்க. ஏன் அந்த அளவுக்கு ஸ்பீடு ஓட்டுறாங்க? அதாவது முன்னாடி அந்த அளவுக்கு இது வச்சிருந்து கூட வண்டி இவ்வளோ ஓட்டுறாங்கன்னா நம்ம நினச்சி கூட பார்க்க முடியல அந்த அளவுக்கு. எங்கே பாருங்கள், அந்த ப்ரோ பார்த்தீங்கன்னா அந்த வண்டியை பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் இந்த பக்கம் வருதா இல்லையான்னு பார்த்துட்டு ரொம்ப பயந்துகிட்டே அந்த வண்டியை கிராஸ் பண்ணுறாரு. அது உங்களுக்கு தெரியும். அந்த முன்னாடி ஒரு டேங்க் லாரி போயிட்டு இருந்து, கேஸ் வண்டி போயிட்டு இருந்து, அதே பார்த்தீங்கன்னா அந்த அவரை ஒட்டி போயிட்டுருக்கு. அதே அவரே வந்து பயந்து தான் கொஞ்சம் பேக் சைடில் வண்டி கொண்டு வந்துருக்கிறாரு. நான் நினச்சி கூட பார்க்க முடியல மக்களே. ஆனால் இந்த அளவுக்கு இப்படி இந்த ஒரு ரோடு ஒன்று இருக்குமா அப்படிங்கிறது வாழ்க்கையில் நினச்சி கூட பார்க்க முடியல. அதாவது இந்த மக்களுக்கு வந்து இந்த ஏரியாவில் இருக்கிற மக்களுக்கு வந்து இந்த ரோடு கிராஸ் பண்ணுறது கொஞ்சம் பயம்தான். இதெல்லாம் முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே கிளம்பியாச்சு. அதாவது ரெட் லைட்டு அடுத்த நேரத்தில் நெக்ஸ்ட் டே வந்து பார்த்தீங்கன்னா ரெட் லைட் ஏரியா நோக்கி நம்ம ட்ராவல் பண்ணியாச்சு. கிட்ட அப்படியே நானும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அப்படியே பேசி போயிட்டே இருந்தோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு வண்டிக்காரன் வந்து குறுக்கா வந்துட்டான். தம்பி வந்து வண்டி பார்த்து ஓட்டுறா, நம்மளை விட்டு தூக்கிடுவாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஜாலியாக பேசிட்டே சிரிச்சு பேசிட்டே ஜாலியாக போயிட்டே இருந்தான். இந்த ஏரியாவில் வந்து ரெட் லைட் ஏரியா இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் பட்டு இருக்கா அப்படிங்கிறது நமக்கு கொஞ்சம் டவுட்டு தான். அதுதான் நம்ம நோக்கி போயிட்டுருக்கோம். அதாவது இங்கே இருக்காங்களா அப்படின்னு. ஏன் அந்த மாதிரி இந்த மக்கள் வந்து இங்கே நிச்சிட்டு இருக்காங்க? அதாவது இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வாழ்வாதார பிரச்சனையா, இல்லை அவங்களுக்கு தொழில் பிரச்சனையா, இல்லை இந்த மக்கள் வந்து இவங்களுக்கு அதே அந்த கண்ணோட்டத்தை பார்த்து அவங்கள ஒதுக்கிட்டாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். ஆனால் இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வேலை கிடைச்சாலும் சரி, கவர்மெண்ட்டு இதுக்கான ஒரு முயற்சி எடுத்தாலும் சரி, இவங்க வந்து இந்த பக்கம் நிற்க மாட்டாங்களா அப்படிங்கிறது இன்னொரு கேள்விக்குறி. பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்ட்டு. அவங்க ஒரு வேளை இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறது நாம் பார்த்துட்டு தான் போகணும். ஆனால் இந்த ரோட்டில் கொஞ்சம் போகிற வரைக்கும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த வெளிச்சம், அதாவது பார்த்திங்கன்னா அந்த ரோட்டில் நிறையா லைட் வெளிச்சம் வரைக்கும் கம்பெல்லாம் இருக்குது. ஆனால் பட் அந்த லைட்டில் எதுவுமே கிடையாது. ரெண்டு பேர் தான் உட்காந்து தான் இருந்தாங்க. ஆனால் பட் எதுக்காக அவங்க உட்காந்துருக்காங்க அப்படின்னு நைட் டைமில் நமக்கு தெரியாது. அதாவது அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ண உட்காந்துருக்கலாம், இல்லை ஒரு வேளை வேடிக்கை பார்க்க கூட உட்காந்துருக்கலாம். நாம் அவங்களும் தப்பாக எடுத்து எடுத்துக்கக்கூடாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நாம் கொஞ்சம் மேலே போகிறத விட்டுட்டு பையன் வந்து கீழே இறங்கிட்டான். அப்பயே சொல்லிகிட்டே இருந்தேன், என்னடி மேலே போக வேண்டியதானடா, ஏன்டா கீழே இறங்குன அப்படின்ட்டு. சரி விடு மாற்றி மா வண்டிக்கு சடனாக கீழே திருப்பிட்டா ஒரு மைண்ட் செட்டில் போயிருந்தான். என்னடா மைண்ட் செட்டு உனக்கு போய் ஒரு ஒரு லவ் ரெண்டு லவ் பண்ணே பிரச்சனை இல்லை, நீ வந்து மூணு லவ் பண்ணால் எப்போ ஆகும் அப்படின்ட்டு அப்படியே அவனை ஃபன் பண்ணிவிட்டு சும்மா ஒரு ஃபன்னுக்காக, அவன் லவ்லாம் கிடையாது, சும்மா அவன் சிங்கிள் தான், இது வரைக்கும் முரட்டை சிங்கிளாக தெரியிறான் அவன். அந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கிடையாது. எப்படியோ ஒரு வழியாக அடித்து பிடிச்சி மேலே ஏறி வந்துட்டோம். ஆனால் இந்த மாதிரி இந்த ரோடு போய் பார்த்தீங்கன்னா ரிலேட்டிவ் ஏரியா இருக்குன்னு பார்த்தோம், ஆனால் பட்டு கண்டிப்பாக கிடைக்கல. இங்கே உள்ள மக்கள் விசாரித்து பார்த்து இல்லை இந்த மாதிரி இங்கே வந்து கிடையாது. அதாவது பார்த்திங்கன்னா நைட் டைமில் வந்து ரெண்டு மணி அல்லது ஒரு மணி அந்த மாதிரி சுமார் தான் அங்கே இருப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஓகே, அப்படி நம்ம ரெண்டு மணி ஒரு மணி சுமார்லாம் நம்ம வந்து இருக்க முடியாது, ஏன்னா நமக்கு டேஞ்சரு. அதனால் நம்ம அப்படியே சொல்கிறது. நெக்ஸ்ட்டு அடுத்தது வந்து இந்த ஃபுட்டு பார்த்திங்கன்னா ஃபுட்டு இங்கே என்ன ஒரு ஃபேமஸானு சொன்னாங்க. அந்த ஃபுட்டை பார்க்க தான் போயிட்டுருக்கோம். அதாவது அந்த ஊர் பார்த்தீங்கன்னா நல்லமல்லி. நல்லமல்லியிலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த தள்ளுவண்டி கடையெல்லாம் போட்டிருப்பாங்க. அதே மாதிரி நிறையா மக்கள் சரி பீப்புளும் சரி வேலையை முடிச்சுட்டு அவங்க அந்த இது சொல்கிறதுனா சில்லி சிக்கன், இந்த ஆட்டுக்கால் சூப்பு அந்த மாதிரியெல்லாம் சாப்பிட்டு போயிருப்பாங்க. அதாவது உடம்பு கொஞ்சம் வேலை செஞ்சுட்டு டயர்ட்னஸ் இருக்கும். நிறைய பேர் வந்து ஆட்டுக்கால் சூப்புலாம் சாப்பிட போயிருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சில்லி சிக்கன் வந்து நிறைய குழந்தைங்களுக்கும் வாங்கி கொடுக்க போயிருப்பாங்க. அந்த மாதிரி ஃபுட்டு தான் நம்ம இந்த ரோட்டோரத்தில் போட்டிருப்பாங்க இல்லையா நைட் டைமில், அந்த மாதிரி ஃபுட்டை தான் பார்க்க போயிட்டுருக்கோம். அந்த ஃபுட்டு என்ன ரேஞ்சில் இருக்குது, அந்த ஃபுட்டு சாப்பிட்லாமா இல்லையா, அந்த டேஸ்ட்டு எப்படி இருக்குது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஆட்டுக்கால் சூப்பும் டேஸ்ட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க போயிட்டுருக்கோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த வண்டி எங்கேருந்து போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா செமையான ஒரு சம்பவம், அதாவது பெருசாக சம்பவம் பண்ணிச்சு. இடையில கொஞ்சம் வண்டி ஸ்டார்ட் ஆகலை, அது வந்து வீடியோவை எடுக்கலை, ஏன்னா எடுத்தால் கொஞ்சம் இதாயிரும் அப்படின்ட்டு உதச்சி உதச்சி பார்த்துட்டு கிக்கர் போன சொல்கிற கால் வலியான்னு தான் மிச்சம். அதுக்காக பார்த்தீங்கன்னா பெட்ரோலை வந்து ஆஃப் பண்ணி வண்டி ஓட்டியிருக்கான் போல். அதுக்காக சரியான ஃபன் ஆயிடுச்சு. அப்புறம் பெட்ரோலை ஆஃப் பண்ணி விட்றோம் அப்படிங்கிற மாதிரி அப்புறம் பெட்ரோலை ஆன் பண்ணதுக்கப்புறம் வண்டி ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் ஒரு வழியாக நாங்கள் நல்லமல்லிக்கு போகிற வழியில் கட்டாயி உள்ளே தோற போகிறோம். பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே அந்த நல்லமல்லிக்கு உள்ளே போயிடுவோம். அந்த ஃபுட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன சொல்கிற வரீங்க அப்படின்னு கருத்தை ம மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இந்த ஃபுட்டை வந்து நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு இல்லை நீங்கள் வாங்கி சாப்பிட்ருக்கீங்கன்னா தயவுசெய்து இந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் சாப்பிடாதீங்க. ஏன்னா வச்சுக்கோங்களேன், அது வந்து உடம்புக்கு வந்து ஹெல்த்தியானது கிடையாது. இன்றைக்கி காலகட்டத்தில் ஃபுட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு வந்து நம்ம அடித்து சொல்ல முடியாது. அதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து எயிட்டீன் பர்சன்டேஜ் வந்து நம்ம சாப்பிட்டோம்னா மிக சொல்ல பார்த்தீங்கன்னா இந்த சுகரு, பிபி, கொலஸ்ட்ரால் இந்த மாதிரி எக்கச்சக்கமான வியாதிகள் வரதான் நம்மளுக்கு இது இருக்குது. முழுக்க முழுக்க வந்து ஆர்கானிக் முறையிலே வந்து சாப்பிட பாருங்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஃபுட்டு வந்து சுத்தமாக இருக்கிறதும் நல்லா சாப்பிட்டு பாருங்கள். ஏன்னா அப்போ தான் வந்து உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அவ்வளோதான் மக்களே, இன்னும் கொஞ்சம் நேரம் பார்த்தீங்கன்னா நெருங்க போகிறோம். அதாவது அந்த ஃபுட்டை நம்ம பார்க்க போகிறோம். அந்த ஃபுட்டை பார்க்கறதுக்கு முன்னாடி உங்கள் இதில் கொஞ்சம் மனசில் கொஞ்சம் தைரியத்தை வளர்த்து வச்சு வச்சு வளர்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா சொல்கிறதுக்கு கூட நாக்கு கொஞ்சம் ஸ்லிப்பாகுதுன்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு வழியாக பாருங்கள், அந்த இந்த கொஞ்சம் அந்த பா இதில் போகும்போது அப்படி இருட்டாக இருந்தது. அந்த எது அப்போ கொஞ்சம் லைட் வெளிச்சம் அது கொஞ்சம் அடிச்சது பார்த்தீங்கன்னா அப்புறம் நம்ம ஊருக்குள்ளே நுழைஞ்சாச்சு, என்ட்ரி ஆயிடுச்சு, என்ட்ரி ஆயாச்சு சாரி.
நம்ம பார்த்திங்கன்னா அந்த கடையே கொஞ்சம் பார்க்க தான் கொஞ்சம் ஆவலாக இருக்குது, என்ன ரேஞ்சில் எப்படிலாம் இருக்கும் அது ஃபுட்டு நம்ம அப்படின்ட்டு. இங்கே பாருங்கள், வந்தாச்சுங்க மக்களே. ஒரு வேளை வண்டியை நிப்பாட்டியாச்சு. இந்த ஃபுட்டு தான் பார்த்துக்கோங்க. இவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோட்டோரத்தில் அந்த நல்லம்பள்ளியிலேருந்து கொஞ்சம் முன்னாடி வரணும். பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கே தெரியுமா இருங்க, அந்த எண்ணெயில் வந்து அந்த சிக்கனை போட்டு பொரிச்சு எடுக்கிறாரு. அந்த எண்ணெய் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சும்மா அப்படியே கறி ஏனுக்குது. அதாவது அந்த சாக்கடை தண்ணிலாம் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ரேஞ்சில் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் தாரெல்லாம் பார்த்துருக்கீங்கன்னா எந்த ரேஞ்சில் இருக்கும் பார்த்தீங்கன்னா அதே எண்ணெயில் பார்த்தீங்கன்னா அந்த சிக்கனை போட்டு வறுத்து எடுக்கிறாரு. அங்கே பாருங்கள், நாங்கள் எப்படியோ நல்ல வேளை சில்லி சிக்கன் நான் வாங்க கிடையாது. நாங்கள் சூப்பு தான் நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தோம், ஆட்டுக்கால் சூப்பு தான். இந்த ஒரு சூப் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் இருபது ரூபாங்க. அது ஒரு டம்ளர் தான் இருபது ரூபா. அதே தான் எனக்கு வந்து அந்த ஆட்டுக்கால் சூப்போடைய மேலே வந்து ஃபோக்கஸ் இல்லை, இந்த எண்ணெய் மேலே தான் ரொம்ப ஃபோக்கஸாக இருந்தது. அந்த எண்ணெயை பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் அல்லு விட்டுருச்சுங்க அந்த அளவுக்கு. ஆமாங்க, அங்கே பாருங்கள், மறுபடியும் எடை போடுறாரு. அந்த எண்ணெயிலே பாருங்கள், அந்த எண்ணெய் இவ்வளோ கரைன்னு இருக்குது. இப்போ நம்ம வந்து சும்மா நம்ம யாரும் வாங்கி சாப்பிட்றது கிடையாது, அவங்களும் சும்மா கொடுக்க போகிறதும் கிடையாது. ஏன்னா நம்ம காசு தான் கொடுக்க போகிறோம். அதனால் கொஞ்சம் மக்களை இந்த மாதிரி ஃபுட்டு வாங்கி சாப்பிட்றீங்கன்னா கொஞ்சம் உஷாராக இருங்க. ஏன்னா எண்ணெய் கொஞ்சம் நீங்களும் கேட்டால் தான் அவங்களும் கொஞ்சம் மாற்றுவாங்க. நீங்கள் எதுவும் கேட்கலன்னா அவங்களும் எதுவும் மாற்ற மாட்டாங்க, அப்படி தான் பண்ணுவாங்க. அதே மாதிரி நாங்கள் ஆட்டுக்கால் சூப் மட்டும் போதும் அப்படின்ட்டு நாங்கள் மூணு பேரும் வந்து மூணு ஆட்டுக்கால் சூப் ஆர்டர் பண்ணிட்டோம். சூப்பு பார்த்திங்கன்னா இது வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா இது இந்த சளிக்கு, இந்த கால் வலிக்கு அந்த மாதிரி இதெல்லாம் வேலை உழைக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா என் ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்டேன், தம்பி சூப் எப்படா இருக்குது அப்படின்னு கேட்டேன். நல்லா இருக்குது தலையாட்டினான். அதே மாதிரி நீ குடிச்சு பாரு அப்படின்னா நானும் குடிச்சு பார்த்தேன். அந்த டேஸ்ட்டு வேறு லெவலாக இருந்தது. இந்த சூப் பார்த்தீங்கன்னா அதாவது பார்த்து சொல்கிற சுட சுட சாப்பிட்ணும், டேஸ்ட்டு பயங்கரமாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. மறக்காம கமெண்ட்.